அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். வருகின்ற செவ்வாய்க்கிழமை வந்து வளர்பிறை அஷ்டமி. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இப்போ நான் தொடர்ந்து வந்து இந்த கர்மாக்கள், இந்த நட்சத்திரங்கள்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த ராசி, இந்த லக்னம், அது இல்லாமல் ஒரு 3 நட்சத்திரக்காரர்களால் உங்களுக்கு பெரும் நல்லதும் பெரும் கெட்டதும் நடக்கும். சந்திர கர்மா, சூரிய கர்மா, புதன் கர்மான்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். அந்த மாதிரி விஷயங்களுக்கும் சரி, இன்னொன்று சொல்கிறேன். உங்களுடைய அப்பா வழி சைடில் ஒரு கன்னி தெய்வம், ஒரு ஏஜ் அட்டன் பண்ணாத ஒரு குட்டி பொண்ணு போயிடுச்சுன்னா அதை தெரிஞ்சு அந்த விஷயம் புரிஞ்சு அதை நினச்சி கும்பிட்றவங்க. அதில் சில மெத்தட்ஸ் இருக்குது. அது விளையாடிட்டே இருந்த பொருள், இல்லை அந்த மாதிரி குட்டி பசங்க விளையாடுற பொருள், அந்த சின்ன பசங்களுக்கு ஏற்ற துணி, அதை வச்சே தெரிஞ்சு அந்த விஷயம் தெரிஞ்சே கும்பிட்றவங்க இருப்பாங்க. அது கண்டிப்பாக அது கும்பிட்றவங்க நல்ல சுபிட்சமாக தான் இருப்பாங்க. அந்த விஷயம்லாம் தெரியலன்னா கூட ஒரு கன்னி தெய்வம் சார்ந்த வேறு ஏதோ ஒரு கன்னி தெய்வத்தை நம்ம கும்பிட்டுட்ருக்கணும். இப்போ அந்த வழியில் தான் நான் வந்து இதில் வந்து இதானேன், மாட்டினேன்னு சொல்லலாம். இல்லைன்னா அதில் வந்து எனக்கு மாட்டினேன்னு சொல்கிறத விட எனக்கு அந்த கேட்ச் செய்யப்பட்டேன் அப்படின்றதுனால, அதாவது நான் இது மாட்டியிருக்க வேண்டியது, ஒரு தவறான விஷயத்தில் மாட்டியிருக்க வேண்டியது, என்னை சரியாக எனக்கு வந்து மாமியார் வீட்டினுடைய குலதெய்வம் கன்னி தெய்வம் சப்த கன்னிகளாக இருந்ததுனால, அது தனியாக ஒரு கன்னி தெய்வம்னாலும் சரி சப்த கன்னினாலும் சரி எல்லாமே அந்த சிறுவயது கன்னிப்பெண் என்ற கணக்கில் தான் வருது. அந்த குலதெய்வம் எனக்கு குலதெய்வமாக போயிட்டதுனால அது வந்து எங்களுக்கு கும்பிட்டு ஆகணுன்றதுனால நான் கும்பிட்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா இந்த லிங்க்கு வந்து எனக்கு கிடச்சிருச்சு. இந்த அம்மா வீட்டினுடைய விஷயன்றதோடு இல்லாமல் பர்டிகுலராகவே என்னுடைய நட்சத்திரம், அது இல்லாமல் கார்த்திகை உத்திரம் இந்த நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு அந்த தொடர்பு இருக்குதுன்ற விஷயம்லாம் எனக்கு தெரிய வருது. இப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வரத்துக்கு மெயின் மூல காரணமே என்னன்னா, இப்படி அப்படியே ஜாதகத்துலேயும் ஆர்ட்டு, அஸ்ட்ராலஜி, சித்தர்கள், நட்சத்திரங்கள் காரணமாக தீய சக்திகள், அமானுஷ்யம், இந்த சாபங்கள், வெள்ளி சூன்யம், இப்படி விதவிதமாக சொழட்டி சொழட்டி அடிக்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரிய வரத்துக்கு காரணம் என்னன்னா, சித்தர்கள் எல்லாம் ரொம்ப யாரை வணங்கினாங்கன்னா பைரவரை வணங்கினாங்க. நல்ல ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற சித்தர்கள் மகான்கள் எல்லாம் எப்போவுமே அவங்க பக்கத்தில் நாய்கள் இருக்கும். நிறைய நாய்களோ இல்லை ஒரே ஒரு நாய் வெள்ளை நாய் மட்டும் எப்பவுமே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதோ, அவங்கள சுற்றி நாய்கள் இருக்கும் எப்பவுமே. அந்த மாதிரி இந்த திருப்பதியில் ஜீவசமாதியான கொங்கண சித்தர் கூட வந்து 800 வருடங்கள், அப்போல்லாம் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான வருஷங்கள் தான் ஆயுட்காலம் இருந்தது. 800 வருஷங்கள் வந்து அந்த பொன்னூதி மலையில் தவம் இருந்தார் இவர் வந்து கொங்கண சித்தர். அதனால தான் அவர் திருப்பதியில் போயிட்டு அவர் ஜீவசமாதியானது. அந்த இடத்துல பொன் பொருள் குவியறதாக இருக்குது. ஸ்வர்ணம்னாலே கோல்டுன்னு அர்த்தம் உங்களுக்கு. அதாவது பொன் பொருள் செல்வம் அப்படின்ற மீனிங் வரும். வெறும் தங்கன்ற மீனிங் மட்டுமே இல்லை. ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர்னாலே உங்களுக்கு வந்து இப்போ கால பைரவர்னால் டைம் ட்ராவல் உங்களுக்கு. போன ஜென்மத்தில், அடுத்த ஜென்மத்தில், போன யுகத்தில் நீ செய்த பாவத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜென்மத்தில் அப்போ அனுபவிக்கிறது, கர்மாக்கள் தொடர்பான அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல விஷயங்கள், ஆசீர்வாதம், தண்டனை, இதுங்கெல்லாம் கடவுள் சம்மந்தப்பட்ட நீதி, நியாயம், நேர்மை, அப்படி நீ நல்லது அனுபவிக்கிறதா இருந்தாலும் நீதி நேர்மை சம்மந்தமாக நீ செய்த முன் ஜென்மத்தில் செஞ்சது யுக யுகமாக தொடர்ற டைம் ட்ராவல் விஷயம் கால பைரவர்னு வந்துடும் உங்களுக்கு. இது எல்லாமே சிவனுடைய நெற்றியிலிருந்து வந்தது தான் பைரவர். அதில் இந்த சொர்ணாகர்ஷ்ண பைரவர்ன்றது பர்டிகுலராக பணத்துக்காகவே. இது வந்து நான் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லியிருப்பேன். வளர்பிறை அஷ்டமியில், தேய்பிறை அஷ்டமியில் தான் உங்களுக்கு வந்து இதுக்கும் நாய்க்கு தான் சாப்பாடு வைக்கணும், அதுக்கும் நாய்க்கு தான் சாப்பாடு வைக்கணும். ஆனால் தேய்பிறை அஷ்டமி தான் எப்பவுமே கோயிலுங்களில் பண்ணுறது, பூஜைங்க பண்ணுறது, இதெல்லாம் அதிகமாக பண்ணுவாங்க, இருக்கும். ஆனால் வளர்பிறை அஷ்டமின்னாவே சொர்ணாகர்ஷ்ண பைரவரை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வணங்குவாங்க. அதில் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு 108 1 ரூபி காயின்ஸை அவர் மேலே அப்படியே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படம் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அவர் மேலே நெத்தியிலேருந்து நீங்கள் அந்த 1 ரூபி காயினை விட்டால் அது அப்படியே வழுக்கி வந்து கீழே ஒரு பிளேட்டு, பித்தளை பிளேட்டோ வெள்ளி பிளேட்டோ வச்சுருங்க. அந்த பிளேட்டில் வந்து அது விழுந்துடணும். அது மொத்தத்தையுமா சேர்த்து உங்கள் வீட்டினுடைய சவுத் வெஸ்ட்டு கார்னரில் எடுத்துன்னு போயிட்டு வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி. ஆனால் இது வந்து இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு எதுவுமே ஒரு தீய சக்திகளை அகற்றுகின்ற விஷயமா இருக்கட்டும், ஒரு காளி ரூப விஷயமாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு போர்க்கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் செவ்வாய் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே சமயத்தில் ஒரு காளி ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இதெல்லாம் அந்த காளி ரூப கடவுளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் உங்கள் வீட்டில் காளி படம் இருந்துதானா இது கூட வைங்க. இந்த சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படமும் இருக்குது, காளி படமும் இருக்குதுன்னா ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் வைங்க வர செவ்வாய்க்கிழமை. அப்படி இல்லைன்னா இந்த பைரவர் படம் மட்டும் இருக்குதுன்னா இந்த படம் தான் முக்கியம். ஏன்னா சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்காக தான் நம்ம வர செவ்வாய்க்கிழமை நான் இப்போ சொல்ல போகிறது. அப்படி ஒரு வேளை காளி படம் இல்லைன்னா ஒரு சின்ன அட்டையிலையான பேப்பர்லையான ஒயிட்டு இதில் குங்குமத்தில் தொட்டு தண்ணி கலந்துக்கிட்டு குங்குமத்தில் தொட்டு ஜெய் காளி இல்லைனோ இல்லை ஸ்ரீ காளி அப்படின்னு எழுதிக்கோங்க. மேலே ஒரு குட்டியாக ஸ்ரீ போட்டு காளி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த பைரவர் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இது பக்கத்தில் வச்சுருங்க. இல்லை உங்கள் வீட்டில் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படமே இல்லை, வேறு ஒரு பைரவர் படங்குதுன்னா அந்த படம் வச்சுக்கோங்க. இல்லை எந்த பைரவர் படமே இல்லைன்னா உங்கள் வீட்டினுடைய பூஜை ரூமில் வடக்கு சுவர் இருக்கும், வடக்கு பக்கம் சுவர் இருக்கும். அந்த சுவர் தெற்கு பார்த்து இருக்கும். தெற்கு பார்த்து தெற்கு நோக்கி இருக்கணும். அதை நீங்கள் ஒரு சூலம் வந்து அந்த செவுத்துலேயே வரைய வேணாம். ஏன்னா ரொம்ப இப்போல்லாம் வந்து மாடர்னாக இருக்கிற இதில் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் மூதாதையார்களுடைய இது அந்த குங்குமம் வைக்கிறது அதெல்லாம் இப்போ யாரும் பண்ணுறதில்ல. செவுத்துலேயே பண்ணுறதில்ல அவ்வளோவா. ஒரு டைல்ஸ் மாதிரி பண்ணிக்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி டைல்ஸ் மாதிரி பண்ணலன்னா கூட ஒரு அட்டையில் ரெண்டுமே அட்டையில் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இது உங்கள்கிட்ட காளியும் இல்லைன்னா பைரவரும் இல்லைன்னா ரெண்டுமே ஒரு ஒயிட் பேப்பரை ஓட்டிட்டு ஒரு அட்டையில் சோளம், ஆனால் அது தெற்கு நோக்கி இருக்கணும். நீங்கள் பூஜை ரூமில் தான் உட்காந்து பண்ண போகிறீங்கன்றதுனால பூஜை ரூம்லேயே வச்சுக்கோங்க. அதான்ற அந்த ஒரு அட்டையில் காளின்னு சொல்லிட்டு குங்குமத்தால் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை காளியினுடைய இதுவே இருக்குது உங்கள் வீட்லேயே, ஏதோ ஒரு காளி ரூப ஒரு ஃபோட்டோவே இருக்குதுன்னா அதை வச்சுக்கோங்க. பைரவர்து இல்லைன்னா சூலம் வரைஞ்சிக்க சொல்கிறேன், அதே குங்குமத்துலேயே வரைஞ்சிக்கோங்க. குங்குமம் இல்லை, சாரி, பைரவர்து சந்தனத்தில் வரைஞ்சிக்கோங்க. சந்தனத்தை குழைச்சிட்டு அதில் சூலம் மாதிரி வரைஞ்சிட்டு அந்த சூலத்தில் அங்கங்கே ஒரு 3 இடத்துல குங்குமம் வைங்க போதும். ஆனால் சூலத்தை சந்தனத்தை கலந்துக்கிட்டு வரைங்க. இல்லைன்னா பைரவர் படம் இல்லைன்னா இது வந்து காளிக்கு வந்து குங்குமத்தால் தண்ணியில் கலந்துக்கிட்டு காளின்னு ஸ்ரீ காளி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. காளின்றது தான் பெருசாக தெரியணும், இந்த ஸ்ரீன்றது சின்னதாக மேலே கொஞ்சம் அப்படி இருந்தால் போதும். அதை ரெண்டுத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கோங்க. காளியை சேர்த்து இதில் நம்ம கும்பிடணுன்றது முக்கியம். கடன் தீரத்துக்கு செல்வம் பெருகணும்னா வளர்பிறை அஷ்டமியில் பைரவரை கும்பிடணும்னு ஒன்று இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு சிவப்பு துணி உங்கள்கிட்ட வீட்டில் இருந்ததுன்னா, நான் எப்பவுமே சொல்கிறேன், உங்கள் வீட்டில் வந்து ஒரு 2x1 மெட்டீரியலில் காட்டனில் தான் எப்பவுமே இந்த மாதிரி சாமிக்கு பண்ணுறது, அந்த முடிச்சு போட்டு மிளகு முடிச்சு கட்டி ஏற்றுறது, இது எல்லாத்துக்குமே காட்டன் தான் பெஸ்ட்டு சாமிக்கு பண்ணுறது எல்லாமே. இந்த மாதிரி அந்த மணை மேலே போடுற துணி இதுங்க எல்லாமே சிந்தட்டிக் இல்லாமல் காட்டனில் இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் எப்போவுமே ஒரு 2x1 ஒரு ரெட்டு, எல்லோ, ஒயிட்டு இதெல்லாம் வாங்கி வச்சுட்டிங்கன்னா, நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் துணி கலந்துட்டு இந்த மணப்பாக்கம் கன்னிமா வரைக்கிறதுக்கு கூட 1 ருபி காயினை வச்சு கட்ட சொன்ன பாருங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் உதவுன்றதுனால ஒரு ஒரு மீட்டர் விட்டு வாங்கி வச்சுங்க. இந்த 2x1 வந்து 30 ரூபா, 50 ரூபா தான் மீட்டர். அது மாதிரி இந்த கலருங்களில் வாங்கி வச்சு, இன்னும் சொல்லப்போனால் க்ரீனில் கூட வச்சுக்கலாம் நீங்கள் ஒன்று வாங்கி. ஏன்னா கனகமுட்டி ஐயாவுக்காக நம்ம தலப்பா மாதிரி கட்டி அந்த கலசத்து மேலே பண்ணுறதுக்கு அதுக்கு இதாகுன்றதுனால. வயலட்டு துணி கூட நம்ம ஒரு அரை மீட்டர் விட்டு வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த பிள்ளையார்கிட்ட போயிட்டு நம்ம யமகண்டத்தில் போயிட்டு கொள்ளு வச்சு ஏற்றுறதுக்கு சொல்கிறேன். ஆனால் இப்போ வர செவ்வாய்க்கிழமைக்கு நான் சொல்கிறது, சிவப்பு துணியில் நீங்கள் வந்து உங்களுக்கு கடன் தீரணும், செல்வம் பெருகணும்னா, அது கடன் தீரன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. ஆனாலும் நம்ம அது போட்டால் தான் உங்களுக்கு அது ரொம்ப அந்த கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு சொன்னால். ஆனால் நீங்கள் வேண்டும் போது செல்வம் பெருகணும்னு மட்டும் சொன்னால் போதும். யார் கடன் தீரணும் எங்கே தீரணுன்றது மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். அந்த கடன் எக்கச்சக்கமாக இருக்குது உங்களுக்குன்னா அதுக்கு நம்பர் 1 கடவுள் யாருன்னு கேட்டால் பைரவர் தான். அதுலேயும் இதில் வளர்பிறை அஷ்டமியில் சொர்ணாகர்ஷண பைரவரை கும்பிடணும். அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா, அந்த மாதிரி வேண்டுதலாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு சிவப்பு துணியில் 9 1 ருபி காயின் வச்சு முடிச்சு மாதிரி போட்டு இந்த பைரவர் படத்துக்கு முன்னாடி வைக்கணும்.
அதுக்கப்புறமா ஒருவேளை உங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகணும் அப்படின்ற இது இருந்ததுதானா, மஞ்சள் துணி இருந்ததுன்னா அதில் நீங்கள் வந்து இது நான் சொல்கிற மாதிரி அதுக்கு மஞ்சள் கலர் துணியே இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வெள்ளை துணியில் அந்த மஞ்சளில் கலந்து பூசிடுறோம் இல்லைங்களா, ஃபுல்லாக மஞ்சள் தடவிடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மஞ்சள் துணினாலும் பரவாயில்ல. அதில் மஞ்சள் கிழங்கு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிழங்கு மஞ்சள் 3 கிழங்கு மஞ்சள் அதில் வச்சு கட்டிடணும். 3 கிழங்கு மஞ்சள் வச்சு கட்டிட்டு வைக்கணும். இதில் முக்கியமாக சொர்ணாகர்ஷண பைரவர் மந்திரம் இருக்குது, அதையும் சொல்லணும். இன்னொரு விஷயம் பண்ணணும். அந்த ராகு காலம் வருது பார்த்தீங்களா, செவ்வாய்க்கிழமை ராகு காலம் வருது பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் அந்த இது சிவப்பு துணியிலேயே ஒரு 9 மிளகு 2 விளக்கு போடணும். அதில் 1த்துல 9 மிளகு, இன்னொன்றுல 9 மிளகு வச்சு 2 தீபமாக அதை எப்படி எள்ளு தீபம் மாதிரி முடிச்சு மாதிரி கட்டி சிவப்பு துணியில் 2 தீபம் அந்த படம் வைக்க சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி தட்டில் அந்த 2 தீபமே வச்சு அந்த முடிச்சு மாதிரி சோப்பு துணியில் பண்ணிவிட்டு ராகு கால நேரத்தில் போடணும். கரெக்டாக செவ்வாய்க்கிழமை ராகு 3 4:30க்குள்ளே போடணும். அந்த இது உங்களுடைய வேண்டுதல் செல்வம் பெருகிறதுக்காக இருந்தது, கடன் தீரத்துக்காக இருக்குதுன்னா நீங்கள் ஒரு சிவப்பு துணியில் 9 1 ரூபி காயினை வச்சு முடிச்சு போட்டு முன்னாடி நாளே திங்கக்கிழமையே அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு நீங்கள் அந்த பைரவர் முன்னாடி அந்த படத்து முன்னாடி வச்சுடுங்க. இல்லை கல்யாண சம்மந்தமான விஷயமா இருக்குது, இல்லை ரெண்டுமே எங்களுக்கு தேவை, கல்யாண சம்மந்தமான விஷயமும் நடக்கணும், இல்லை கடன் தீர செல்வம் பெருகிற விஷயம் வேணும்னா ரெண்டுமே பண்ணலாம். 9 1 ரூபி காயின் வச்சு சோப்பு துணியில் ஒரு முடிச்சு, 3 மஞ்சள் கிழங்கு வச்சு மஞ்சள் துணியில் ஒரு முடிச்சு போட்டு அங்கே வச்சுட்டு, இந்த சொர்ண பைரவருக்குன்னே ஒரு ஸ்லோகம் இருக்குது. துர்கை சித்தர் தான் அந்த பாட்டை எழுதினார். அந்த பாட்டுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அது வந்து அது படித்தா எப்பவுமே வளர்பிறை அஷ்டமிக்கு படித்தாலும் தேய்பிறை அஷ்டமிக்கு படித்தாலும் 8 முறை படிக்கணும். பௌர்ணமி சமயத்தில் மட்டும் 18 முறை படிக்கணும். அதை அந்த ராகுகால நேரத்தில் நீங்கள் இதுங்கெல்லாம் வச்சுட்டு ஒரு தயிர் சாதம் வைங்க, இல்லை ஃப்ரூட்ஸ் வைங்க, இல்லைன்னா ஏதோ ஒன்று வைங்க. ஆனால் நாய்க்கு கொஞ்சோண்டு நாய் சாப்பிடக்கூடிய உணவை அன்றைக்கி நைட்டுக்குள்ளே வச்சிடணும் செவ்வாய்க்கிழமை அப்படின்றது ஒன்று. நாய்க்கு கண்டிப்பாக சாப்பாடு வைக்கணுன்றது ஒன்று. நீங்கள் அந்த இடத்துல தயிர் சாதம் வைக்கலாம், வடை கொஞ்சம் செஞ்சு வைக்கலாம், இல்லை வெறும் நீங்கள் ஃப்ரூட்ஸ் தான் வைக்கிறீங்கன்னாலும் வைக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு நிவேதனையும் வச்சுட்டு அந்த தீபத்தை நான் சொன்ன மிளகு தீபத்தையும் ஏற்றிட்டு நான் சொன்ன அந்த முடிச்சும் அது ரெண்டுத்தையுமே இல்லை ஒன்றும் அந்த இடத்துல உங்கள் வேண்டுதல் பொறுத்து அதையும் வச்சுட்டு இந்த இதுங்கெல்லாம் முன்னாடி திங்கக்கிழமையும் ஏற்பாடு பண்ணி வச்சுங்க. இந்த படம்லாம் இருக்குது, அந்த காளி படம் கூட இருக்கட்டும். செவ்வாய்க்கிழமை பார்த்து வளர்பிறை அஷ்டமியும் வருது, அதனால் அந்த பைரவர் கூட வைக்கலாம். ஒரு ஸ்லோகம் இருக்குது, இந்த 2 ஸ்லோகமே நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த ஸ்லோகத்தையும் சொல்லுங்கள், அந்த ஸ்லோகத்தையும் சொல்லுங்கள். ஏன்னா இந்த காளியை நான் கூட வைக்க சொல்கிறதுனால இந்த ஸ்லோகத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அது என்னதுன்னா, ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமக, ஓம் கால பைரவாய நமக, ஓம் மகாகாளி நமக. இதுவும் நீங்கள் வந்து இதை வந்து இதையும் 9 முறை சொல்லுங்கள். இதை 9 முறை சொல்லுங்கள் போதும். ஆனால் அந்த ஸ்லோகம் மட்டும் 8 முறை தான் சொல்லணும். அது என்னதுன்னா, தனம் தரும் பைரவர் அப்படின்ற ஒரு பாட்டுக்குது. அதை துர்கை சித்தர் எழுதினார். அந்த பாட்டே சொர்ணாகர்ஷண பைரவருக்குரிய பாட்டு இது. அந்த பாட்டை மட்டும் 8 முறை படிக்கணும். அது கண்டிப்பாக 1/2 அன் ஹவர் ஆகலாம். ஆனால் அந்த பாட்டு தான் சொர்ணாகர்ஷண பைரவருக்குரிய பாட்டு அது. அதனால் அந்த பாட்டை நீங்கள் படிக்கணும். அது வந்து ராகாலத்தை தாண்டி போனால் கூட பரவாயில்ல. நீங்கள் அந்த தீபம் ஏற்றுறதும் அதெல்லாம் நீங்கள் செட் பண்ணி வைக்கிறது தான் அந்த ராகு காலத்தில் இருக்கணும். அந்த 2 தீபம் போடுறீங்க பார்த்தீங்களா, அது ராகு காலத்தில் நேரத்தில் இருக்கணும். மற்றபடி நீங்கள் இந்த பாட்டு படித்து முடிக்கும்போது ஆர்த்தி காட்டும்போது அந்த ராகு காலத்தை தாண்டி போயிடுச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை. இதை நீங்கள் வந்து ரெண்டுமே பண்ணுங்கள். ரெண்டுத்தையுமே திருமணத்துக்கான விஷயம், உங்கள் வீட்டில் திருமணம் தள்ளி போகிற விஷயம் இருக்குதுனாலும் மஞ்சள் தடவியோ அல்லது மஞ்சள் நிற துணியிலையோ 3 கிழங்குகள் வைங்க. இந்த கடன் தீர செல்வம் தீர ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணுறதுனாலும் பண்ணலான்றதை சொல்லி நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த போடுறேன். இன்னொரு ஸ்லோகம் இருக்குது, சொர்ணாகர்ஷண பைரவருக்குன்னே இன்னொரு ஸ்லோகம் இருக்குது. அதையும் டிஸ்கிரிப்ஷனில் போட முடியுமான்னு பார்க்குறேன். ஓங்காரம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஆபத்துதாரணாய ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் அஜாமலபந்த பந்ததாய லோகேஸ்வராய சொர்ணாகர்ஷண பைரவாய மமதாரித்ய வித்தேசனாய மகாபைரவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதாவது ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. இவருக்கு உரியதே, சொர்ணாகர்ஷண பைரவருக்குரியதே. ஆனால் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது சொர்ணாகர்ஷண பைரவருக்குரிய மந்திரம். ஆனால் அந்த தனம் தரும் பாட்டு மட்டும் கொஞ்சம் பெருசு, அதை 8 முறை படிக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை மட்டும் நீங்கள் அதை பண்ணுங்கள். வர்ற செவ்வாய்க்கிழமையில் வந்தாலே எப்போவுமே தேய்பிறை அஷ்டமி கூட செவ்வாய்க்கிழமையில் வந்தாலே அது ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. அதாவது அன்றைக்கி ஃபாஸ்டிங் இருந்தால் செவ்வாய்க்கிழமை மட்டும் தேய்பிறை அஷ்டமி வந்துச்சானா ஃபாஸ்டிங் இருந்தால் மறுநாள் காலையில் தான் முடிக்கணுன்னுவாங்க. அப்படி சக்தி வாய்ந்தது செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமி வந்துச்சானான்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஃபாஸ்டிங் உங்களால் இருக்க முடிஞ்சால் இருங்க. இருந்துட்டு ஈவினிங்காக பார்த்து எதனா டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஃபாஸ்டிங் இருக்கிறதுக்கு சக்தி இருந்தால் இருங்க, அதுக்கு நான் ரொம்ப சொல்லலை. ஆனால் அட்லீஸ்ட் அசைவம் தவிர்த்துருங்க அன்றைக்கி வர செவ்வாய்க்கிழமை. அட்லீஸ்ட் இது வேறு வளர்பிறை அஷ்டமி சமயத்தில் கூட இது இப்போ இன்றைக்கி நான் சொன்ன விஷயத்த பண்ணலாம். வேறு ஒரு வளர்பிறை அஷ்டமி அடுத்த மாதம் வர வளர்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமையே வரலன்னா கூட இதை நீங்கள் பண்ணலாம். ஆனால் இது எப்போ பைரவர் சம்மந்தமான விஷயம் பண்ணும்போதும் அன்றைக்கி ஃபாஸ்டிங் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முடியலன்னா அட்லீஸ்ட் அசைவமாவது அன்றைக்கி தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக, ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் தொடர்ந்து சேனல் ஆரம்பிக்கும் போது நான் பைரவரை நோக்கி தான் பண்ணிகிட்டு இருந்தேன் எல்லாமே. அந்த பைரவர் தான் என்னை இத்தனை சித்தர்கள்கிட்ட கொண்டு போனது, இந்த கர்மா பேஸ் விஷயங்களை புரிய வச்சது, அந்த கன்னி தெய்வ விஷயங்களை புரிய வச்சது, ஆன்மீக விஷயத்தில் ஒரு பெரிய புரிதல் எனக்கு ஏற்பட்டதுக்கு காரணமே அந்த சிவனால் தோற்றுவிக்கப்பட்ட அந்த பைரவரை நான் தொடர்ந்து ஃபாஸ்டிங் இருந்தோம், இப்படி தனம் தரும் பாட்டை பௌர்ணமி சமயத்தில் 18 முறை சொல்லியும், தேய்பிறை அஷ்டமி சமயத்தில் 8 முறை சொல்லியும், இதெல்லாம் பண்ணதுனால்தான் அந்த விஷயம் எனக்கு கிடச்சிது. ஆனால் எனக்கு வாழ்க்கையில் ஒரு பயங்கரமான ஒரு கர்மா எனக்கு இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணிட்டார்னா, ஒரு விஷயத்தை மட்டும் உனக்கு இப்போதைக்கு கிடையாது, ஒரு விஷயம் மட்டும் நீ பிறண்டு பிறண்டு பண்ணாலும் அந்த விஷயம் உனக்கு கிடையாது. ஏன்னா உன்னுடைய விதியே வேறு, உன்னுடைய பயணமே வேறு, அதை நோக்கி தான் நீ பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் புரிய வச்சார். ஆனால் 2-3 வருஷம் புரியாமையே இருந்தது. இவருக்கு இதெல்லாம் பண்ண முடியுது, ஏன் இது மட்டும் பண்ண முடியல அப்படின்னு தான் இருந்துச்சு எனக்கு. அப்புறமா புரிஞ்சுது எனக்கு, இல்லை உன்னுடைய பாதை வேறு, அதை நோக்கி நீ பயணம் போகணும். ஏன்னா அவ்வளோ பெரிய இதுங்களையும் 3 ஜென்மத்துக்கு 3 தலைமுறைக்கு தொடரும் துரோகங்கள் சொல்கிறேன் பாருங்கள். 3 தலைமுறைக்கு தொடரும் துரோகங்கள், சாபங்கள் சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் தான் நீ இந்த உன்னுடைய இதுலேயே இப்போ பிறந்திருக்கிற. அதை தீர்க்கிறதுக்கு கன்னி தெய்வ சக்தியான கார்த்திகை உத்திரம் உத்திராடம்ல ஒரு நட்சத்திரமாகி அந்த நட்சத்திரத்துலேயே நீ பிறந்ததுக்கு காரணமே வேற. அந்த காரணங்களெல்லாம் நீ முடிக்கிறதுக்கு தான் நீ பார்க்கணுமோ தவிர நீ உன்னுடைய பிறப்புக்கான காரணத்தையும் எதுக்காக நீ பூமியில் பிறந்தியோ அந்த வேலையை மட்டும் பாரு, மற்றதெல்லாம் பார்க்காத. அதையெல்லாம் ஜெயிக்கிறது தான் ஜெயிக்கிறதுன்னு நினச்சிக்காத. அந்த விஷயம் ஜெயிக்கிறது எல்லாரும் ஜெயிப்பாங்க, அது எல்லாரும் ஊரில் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பண்ணுற விஷயந்தான் அது. அதை போயிட்டு இன்னத்துக்கு நீ எனக்கு அது வேணும் வேணும்னு கேட்டுருக்கிற, நீ பிறந்த வந்த காரணத்தை முடிச்சுட்டு போ முதல்ல அப்படின்ற புரிதலை ஏறக்குறைய நான் 3-4 வருஷமாக ஃபாஸ்டிங்கெல்லாம் இருந்து கும்பிட்டுட்டு இப்போ அதெல்லாம் பண்ணுறதே இல்லை. தேய்பிறை அஷ்டமி பௌர்ணமியில் அதெல்லாம் பண்ணுறதே இல்லை. பண்ணாமல் போனது கூட அவராக சொல்லி தான். ஒரு சித்ரா பௌர்ணமி நாளையில் போன வருஷத்துக்கும் அதுக்கு முந்தின வருஷம் சித்ரா பௌர்ணமியில் அவராகவே இன்னையிலேருந்து நீ இதுக்காக ஃபாஸ்டிங் இருக்குதோ இதுக்காக உட்காந்து தனந்தரம் பண்ணுறதோ சொல்ல வேணாம், விஷயம் புரிஞ்சிச்சு உனக்கு நான் என்ன சொல்ல வந்தேன்னு, இன்னையிலேருந்து நீ எனக்காக பண்ண தேவையில்லைன்னு அவராகவே எனக்கு உணர்த்தினார். அதனால் பண்ணணும் தவிர இன்றைக்கி வேறு வகையில் கொண்டு போயிட்டார் என்ன. இன்னும் மற்ற விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது, வெறும் இந்த பாட்டை பாடிட்டு உட்காந்துருக்குதுல்ல, இன்னும் நிறைய ஆன்மீக உலகத்தில் ஜோதிட உலகத்தில் நீ புரிஞ்சிக்க வேண்டியதும் நீ எதுக்காக பிறந்தன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீ புரிஞ்சிக்கணுன்ற விஷயத்தை அவர் என் மைண்டில் கொண்டு வந்தார். அதனால் வர செவ்வாய்க்கிழமை வளர்பிறை அஷ்டமி இருக்குதுன்றதுனால இதை கண்டிப்பாக பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.